விண்டோஸ் லேப்டாப்ஸ் எடுத்தாலே வந்து அதில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பில்டு பிரச்சனை, குவாலிட்டி இஷ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹிஞ்சு பிரச்சனை வரதான். ஸோ இந்த ஹிஞ்சு வந்து எப்பயுமே வந்து இந்த விண்டோஸ் லேப்டாப்ஸில் ஒரு காலம் ஒரு 3 இயர்ஸோ 4 இயர்ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹிஞ்சு வந்து இப்படி வந்து இந்த ஸ்ட்ரக்சரோட உடைச்சிட்டு வெளியே வந்துடும். இல்லைனா இது பெண்ட் ஆயிரும். இல்லைனா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹிஞ்ச் பிரச்சனை வரும். ஏன்னா லேப்டாப் வந்து ஹார்ட்வேர் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு முன்னாடி அதோட லைஃப் டைமில் இந்த பிரச்சனை வந்து முன்னாடி வரதை நீங்கள் வந்து கவனிச்சிருப்பீங்க. முக்கியமாக வந்து இது வந்து விண்டோஸ் லேப்டாப்ஸில் தான் இந்த மாதிரி வரும். அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது ஒரு MSI laptop, MSI gaming laptop. So இது வந்து ஹிஞ்சு வந்து பிரேக் ஆகிருக்கு. அதனால ஸோ ஹிஞ்சு சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த ஹிஞ்ச் வாங்கினேன், புது ஹிஞ்சு. இது வந்து ஒரு 1500 கிட்ட வருது. ஸோ இந்த ஹிஞ்சை வந்து இதில் சேஞ்ச் பண்ணலான்னு பார்த்தா இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுவுமே வந்து பிரேக் ஆகிருக்கு. இதை ஒட்ட ட்ரை பண்ணாலும் அது வந்து சரி வரல. இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நட்டோட வந்து அந்த இதை அந்த நட்டு உள்ளே போகிற பாட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாஸ்டிக்கில் வந்து உள்ளே வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி ஒட்டியிருக்காங்க, கம் போட்டு ஒட்டியிருக்காங்க அந்த ஸ்க்ரூவை. ஸோ அதனால் வந்து இந்த பிளாஸ்டிக்கோட இது வந்து பிரேக் ஆகி வரக்குள்ளே நமக்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இதை வந்து மறுபடியும் இதில் போட முடியாது. இது என்ன தான் கம்மை போட்டு இது பண்ணாலும் நம்ம டைட் பண்ணக்குள்ளே அந்த ஸ்க்ரூவோட சேர்ந்து இதுவுமே வந்து சுற்றுது. ஸோ எல்லா கம்மும் ட்ரை பண்ணி பார்த்தேன். பிளாக் க்ளூ, இந்த ஹீட் கன், அப்புறம் சூப்பர் க்ளூ எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தேன். இது வந்து இந்த ஃப்ரேமோட இதை வந்து நான் மறுபடியும் ஒரிஜினல் மாதிரி இதை ஒட்ட வைக்க முடியலை. ஸோ இதனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு என்ன பண்ணணுன்னா இந்த ஃப்ரேமை வந்து முன்னாடியும் பின்னாடி ரெண்டு ஃப்ரேமையும் வந்து நான் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இதுக்கு இந்த பார்த்தீங்கன்னா சொன்னால் இதுக்கு பார்ட்ஸ் இல்லை, இதுக்கு வந்து சைனாவில் ஆர்டர் பண்ணி தான் எடுக்கணும். அது வந்து ஒரு 8000 ருபீஸ் கிட்ட வருது. ஸோ ஹிஞ்சுக்கு 1500, இதுக்கு ஒரு 8000, 10,000 கிட்ட வந்து ஜஸ்ட்டு ஒரு ஹிஞ்சு உடைஞ்சி போகிறனால இப்போ எனக்கு செலவு. ஸோ இது வேர்த்தான்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கேமிங் லேப்டாப். இதில் நல்ல பவர்ஃபுல்லான ஒரு வீடியோ கார்டு இருக்கிறனால வந்து இதை நான் ஒரு 10,000 கொடுத்து மறுபடியும் வந்து உயிர்ப்பிக்கிறது வந்து ஒரு ரீசனபிளாக தான் இருக்கும். இதே வந்து நீங்கள் ஆஃபீஸில் யூஸ் பண்ணுற சாதாரண ஒரு ஹெச்பியோ டெல்லோ இந்த மாதிரி ஒரு லேப்டாப், சாதாரண ஒரு ஓப்பனிங் ப்ரைஸில் இருக்க லேப்டாப்ஸுக்கு இந்த மாதிரி ஹிஞ்சு பிரேக் ஆச்சுன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் அதை தூக்கி போட்டு புதுசு வாங்க தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இவங்களும் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மேக்புக் எடுத்திங்கன்னா எந்த ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ்லேயுமே வந்து இந்த ஹிஞ்சு சம்மந்தமான பிரச்சனை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபுல் அலுமினியம் பாடி வச்சுருப்பாங்க. அந்த அலுமினியம் பாடியில் இந்த ஸ்க்ரூவை வந்து அது வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ஒரு வெல்டிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பிச்சுட்டு வரணும்னா அந்த ஃபுல் பாடியுமே பிச்சுட்டு வரணும். ஸோ நல்ல சப்போர்ட் கிடைக்கும். அதனால தான் எப்பயுமே வந்து ஆப்பிள் ப்ராடக்ட்ஸில் வந்து இந்த மாதிரி ஹிஞ்சு பிரச்சனைகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த மாதிரி இவங்களும் பண்ணலாம். ஆனால் ஏன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் சொன்னேன் தானே, இவங்களுக்கு வந்து இவங்க வந்து ஒரு 4 இயர்ஸோ 5 இயர்ஸோ நீங்கள் லேப்டாப்பை யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுற மாதிரி தான் இவங்க வந்து இனிஷியலாக வந்து இதை டிசைன் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து இதை தூக்கி போட்டால் தான் நெக்ஸ்ட் நீங்கள் அவங்களோட நியூ லேப்டாப்பை வாங்குவீங்க. ஸோ அந்த கன்செப்டும் இருக்குது. அடுத்தது வந்து நீ இந்த மாதிரி அலுமினியமாக வந்து இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணாங்கன்னா இவங்களுக்கு காஸ்ட் வந்து இதை விட டபுள் ஆகும். ஸோ அதுவும் ஒரு ரீசன் தான். ஸோ உங்களுக்கு மினிமல் காஸ்ட்டில் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி தான் பண்ணணும். இதனால தான் வந்து ஆப்பிள் லேப்டாப்ஸ் வந்து மிக விலை வந்து விண்டோஸ் லேப்டாப்ஸை விட அதிகமாக காணப்படுது. ஸோ இதுக்கு நான் இப்போ என்ன பண்ணணுன்னா, இப்போ இந்த ஹிஞ்சை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது, இந்த ஃபுல் ஸ்ட்ரக்சரையும் நான் வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ இப்போ இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் பேஸ்ட்டெல்லாம் திருப்பி அப்ளை பண்ணணும். கீபோர்டு இதெல்லாமே வந்து இதில் அட்டாச்சாக இருக்கும். ஸோ அது எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு வந்து மணியும் வேஸ்ட்டு, அதே நேரத்தில் டைமும் வேஸ்ட்டு. ஸோ இந்த ஹிஞ்சினால தான் வந்து நிறைய விண்டோஸ் லேப்டாப்ஸும் இந்த மாதிரி பிரச்சனையில் வந்து மாட்டுப்படுது. ஸோ இதை வந்து பெட்டராக கொடுக்குறது நல்லது. வர வர வந்து sustainable green energy, green planet பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ லேப்டாப்ஸை வந்து கொஞ்சம் ரிப்பேரபிள் பண்ணுற மாதிரியும் இல்லை கொஞ்சம் ரிலையபிளாக கொடுத்தா இன்னுமே வந்து இந்த க்ரீன் எனர்ஜி, இந்த க்ரீன் கேஸ் எஃபெக்ட்லாம் வந்து குறைச்சிக்கலாம், வேஸ்டேஜை குறைச்சிக்கலாம், எல்லாமே வந்து நல்லதுக்கு அமையும். சரி பார்ப்போம், வர்ற மாடல்ஸில் வந்து இது வந்து இம்ப்ரூவ் ஆகுதா இல்லையா, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் போகணும். விண்டோஸ் லேப்டாப்ஸில் இதுக்கு சொல்யூஷன் கொண்டு வராங்களா என்ன பார்ப்போம். ஏன்னா HP லேப்டாப்ஸ்லாம் இதை விட ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த பிளாஸ்டிக் குவாலிட்டியே வந்து மோசமாக இருக்கும். ஸோ அவங்க ஏதாவது ஒரு பண்ண வேணும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.